விஜயா வீட்டில் பரபரப்பாக இருக்காங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. ஐயோ எங்க சீக்கிரம் வா மீனா வா, பன்னீர்லாம் எடுத்து வை, அவங்க மாமா வந்துட்டாராம், வந்துட்டே இருக்காராம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, எதுக்கு தான் நீ இவ்வளோ பரபரப்பாக இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இல்லை இல்லை அவங்க மாமா வந்துட்டு இருக்காரு, ஐயோ இந்த விஷயத்த நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. சுற்றி சுற்றி ரூம் எல்லாம் பார்க்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, மாமா வராரு மாமா வராரு, அனௌன்ஸ்மெண்ட் தான் வருது, இன்னும் மாமா வரா மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. பாட்டி சொல்றாங்க, நீ எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீ பண்றது தாங்க முடியல, இன்னும் மாமாவே வரல, இன்னும் வந்துட்டா என்னென்ன பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. ரூமெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இப்ப என்ன பண்றது, மாமாக்கு எந்த ரூமை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா யோசிக்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க. இங்க பாரு ரோகிணி, ஐயோ நானா ரூம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. சுருதியும் நாங்க எதுக்காக ரூம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாரையும் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. இப்ப யார் தான் ரூம் தரத்து அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி பாட்டி உங்க ரூமை எடுத்துக்க போறாங்க ஜாக்கிரதை அப்படின்னு சொல்றாரு முத்து. ரூம் நாங்களே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. நாங்கள் ஹாலில் படுத்துக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமா அதெல்லாம் பார்க்க மாட்டார், அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு, அவர் வெளிநாட்டில் தான் இருந்தார், ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. ஐயோ அவருக்கு எல்லாமே நல்லா பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப பதட்டமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்றாரு, சரி நம்ம ரூமா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கு முத்து சொல்றாரு, அங்கே பத்தியா மாட்டு கொட்டா இருக்கு பாரு, போ அங்கே போய் தூங்கு, உனக்கு அதுதான் நல்ல இடம் கொரட்டை விடுறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. அப்படியே சுத்தி சுத்தி ஓடிட்டே இருக்காங்க. ஐயோ இவ காலில் சுடு தண்ணியை கொட்டின மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோமா பாட்டி திட்டுறாங்க. மீனா எடுத்து ரெடி பண்ணிட்டியா, சீக்கிரம் சீக்கிரம் எல்லாமே பண்ணு, ஐயோ இளநீர் வேணுமே அப்படின்னு சொல்றாங்க. முத்து நீ போய் இளநீர் வெட்டிட்டு வா உங்க மாமாக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனது மாமாக்கு நான் இளநீர் வெட்டிட்டு வரணுமா, எனக்கு யாரும் எதுவும் செய்யல, நான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அப்ப முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் போயிட்டு இளநீர் வெட்டுறதுக்காக போறாங்க. விஜயா வெளியே எட்டி பாக்குறாங்க. ஐயோ மாமா வந்துட்டாரு, சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. அப்படியே கீழே விழற மாதிரி போறாங்க. என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கத்துறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வெளியே போறாங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, அம்மா வாமா நாமளும் போய் பார்க்கலாம், நானும் மாமாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் சேர்ந்து போறாங்க. போயிட்டு வந்து வெளியே வராரு. கார் டிரைவர் வந்தோடனே இவர் தான் மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஐயோ இல்ல அத்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. அடுத்து அவங்க மாமா வராரு. வந்தவொடனே அப்படியே பாக்குறாங்க. நான் தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா எவ்வளவு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்தாப்பா நிறைய காசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாரு. எல்லாத்தையும் வந்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டோன்னே வராரு. வந்தவொடனே இப்ப சீக்கிரம் வாங்க உள்ள வாங்க பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. என்ன என்னோட நடிப்பு எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. வாயை மூடிட்டு ஒழுங்கா நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி உள்ள கூட்டிட்டு வராங்க. ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கும்போது ரெண்டு பேரும் ஆரத்தி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க விஜயா. சுருதி நீயும் வந்து ஆரத்தி எடுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்றாங்க. ஓ இந்தியன் கல்ச்சரா, எடுங்க எடுங்க ஆரத்திலாம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டோன்னே அப்பா பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அப்படியே இடிச்சுக்கிட்டாரு. என்ன இது பழைய வீடா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு அவங்க மாமா. அதுக்கு விஜயா சொல்றாங்க, ஆமா ஆமா இது ரொம்ப பழைய வீடு தான், இந்த வீடை இடிச்சுட்டு புது வீடு கட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது இந்த வீடை இடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சரி உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ என்ன ரோடு இதுப்பா, என்ன பள்ளம், ஒரு முடியவே இல்லை ரோட்ல அப்படின்னு சொல்றாரு. என்னது பள்ளமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லாருமே யோசிக்கிறாங்க. நான் சிங்கப்பூர்ல, என்னது சிங்கப்பூரா, நீங்க மலேசியிலேருந்து தானே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா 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 ஆமா, பக்கத்து பக்கத்து ஊர் தான், எல்லா இடத்துக்கும் நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு மாமா. சரி சீர்லாம் பண்ணணும், தட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. மீனா நீ போய் தட்டு எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. என்ன அவளே மிரட்டிட்டு இருக்க, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அங்க உள்ள போய் தட்டை போட்டு உடைக்கிறாங்க வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தட்டை எடுத்துட்டு வராங்க. எல்லாத்தையும் வைக்கிறாரு. ஆம்லேட் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. என்னது ஆம்லேட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் மீனா எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. ஐயோ அது ஆம்லேட் இல்லாத பிரேஸ்லெட், பிரேஸ்லெட் தான் அப்பா சொன்னார். ஆமாம் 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 பிரேஸ்லெட் தான் மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா பிரேஸ்லெட் எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்ன இவர் உண்மையிலேயே மலேசியாலேருந்து தான் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மாமா சொல்கிறாரு, ரொம்ப அழகாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட. அப்போ ரோஹிணி எப்படி முறைக்கிறாங்க, அமைதியாக இரு, ஏதாவது பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆண்டி எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பர் அப்படின்னு சொல்கிறாரு மாமா. என்னது ஆண்டியா, என்ன நீங்களும் ஆண்டின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. எதுக்காக நான் கூப்பிடுறேன்னா உங்களை சம்மந்தின்னு கூப்பிட எனக்கு பிடிக்கல, நீங்கள் யூத்தாக இருக்கீங்க, அதனால தான் உங்களை நான் ஆண்டின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அவங்க மாமா. அதை கேட்டோன்னே சுற்றி இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வராங்க. இளநீர் வாங்கிட்டு வரும்போது சொல்கிறாரு அவங்க ஃப்ரெண்டு, இவர் மலேசியாலேருந்து அவங்க மாமா வந்திருக்காரு, அவர் சீமை சரக்குலாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு, அதில் நிறைய கிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருடா, நீ ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு போய் மாமா யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி வா உள்ளே போகலாம், அந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. வந்தோடனே அவங்க மாமாவை பார்க்குறாரு. என்னது இவர் ஒரு மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. விஜய் அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் மலேசியாலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, சீரெல்லாம் பண்ணியிருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க விஜயாவை.